திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் மகாதீப திருவிழாவை முன்னிட்டு இன்று அதிகாலை பரணி தீபம் ஏற்றப்பட்டது. புகழ்பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் தீப திருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முத்தாய்ப்பாக இன்று மாலை 6 மணிக்கு கோவில் பின்புறம் உள்ள 2668 அடி உயர குன்றின் உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. முன்னதாக அண்ணாமலையார் கோவில் கருவறையில் இன்று அதிகாலை பஞ்சமுக தீபம் ஏற்றப்பட்டது. பின்னர் தீபங்களை ஒருங்கிணைத்து பரணி தீபம் ஏற்றப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா என பக்தி முழக்கம் எழுப்பினர். கனமழை மற்றும் கடும் குளிரை பொருட்படுத்தாமல் நேற்றிரவு முதலே ஏராளமான பக்தர்கள் மலைவலம் வந்து சாமி தரிசனம் செய்தனர். மகா தீபத்தை காண நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து 40 லட்சம் பேர் திரள்வார்கள் என்பதால் 14,000 காவலர்கள் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மண் சரிவு துயரத்தை கருத்தில் கொண்டு இந்த ஆண்டு பக்தர்கள் யாரும் மலையேறி சென்று வழிபடுவதற்கு அனுமதிக்கப்படவில்லை. இதேபோல் கார்த்திகை தீப பெருவிழாவை முன்னிட்டு திருத்தணி சுப்பிரமணிய சாமி கோவிலில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. கும்பகோணம் அருகே உள்ள சுவாமிமலை சாமிநாத சாமி கோவிலில் மழையை பொருட்படுத்தாமல் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வழிபட்டனர். கனமழை காரணமாக ரத்து செய்யப்பட்ட கோவில் தேரோட்டம் பக்தர்களின் வாக்குவாதத்துக்கும் பின்னர் கோலாகலமாக தொடங்கியது. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சாமி கோவிலில் திருக்கார்த்திகை விழாவை முன்னிட்டு பட்டாபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா முழக்கம் எழுப்பினர். தொடர் மழை காரணமாக திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் தேர் உலா ரத்து செய்யப்பட்டது. அதற்கு பதிலாக சப்பரத்தில் உற்சவர்கள் வீதி உலா வந்தனர். தேங்கிய மழைநீரில் நடந்தவாறே பக்தர்கள் சப்பர ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர்.